Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும்? ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை 28 நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி, ஒரு ஆக்டிவ்ட்டா நல்லா சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி யார் தெரியுமா? நீங்க தான் தெரியுங்களா? எது வந்தாலும் சரி, உங்களுடைய சிரிப்பே ஒரு அழகுதான். கன்னி ராசியை பொறுத்தவரை சிரிச்சாவே ஒரு அழகு. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய ஒரே குணம் கன்னி கன்னி கன்னி. இளமையான தோற்றம் இருக்கும் தெரியுமா? உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம் எப்போதுமே சரி, ஒரு இளமையான தோற்றம் கொண்ட ஒரே ராசி கன்னி ராசிய சொல்றாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி தாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய விபரீத ராஜயோக பயிற்சி, எப்படி சொல்லணும்? விபரீத ராஜயோக பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது?
ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எப்படி ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி வாழணும், இது வாங்கணும், அது வாங்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, நிறைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிரன் முக்கியமான கிரகம், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்த உடனே யோகத்தை கொடுக்குதுன்னா சுக்கிர பகவானை மட்டும்தான் முடியும், வேற எந்த கிரகத்திலும் முடியாது. ஏன்னா இது அதிக வருஷம் ஒரு ராசில தசாபுத்தி அதிக நாள் கொண்ட ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா 20 வருஷம் இருக்க கிரகத்துல அதிக திசை கொண்ட கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். ஆனா ஒரு மாசம் தான் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ஆனா ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல தூக்கி கொடுப்பாரு பாருங்க பலனை. இதான் சுக்கிரன்ட்ட பிடிச்ச விஷயமே. ஜாதகத்துல மட்டும் ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா லைஃப் லாங் கஷ்டப்படாம வாழலாம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம், நல்லா சொகுசு காரு, சொகுசு பங்களா, உல்லாசமான பயணம், இந்த அழகு சாதன விஷயம் எல்லாமே பாருங்க, சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஒருத்தர் நீட்டா பர்சனாலிட்டியா ஃபேன் சட்டை போட்டு இன் பண்ணிட்டு நீட்டா சென்ட் அடிச்சுட்டு ஒரு இடத்துல போய் பர்சனாலிட்டியா இருப்பார். பார்க்க 60 வயசு மாதிரி இருக்கான், தோற்றம் 30 வயசு மாதிரி இருக்கும். எடுத்து பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஆல்ரெடி கன்னிராசி சொல்ல வேணாம், எப்படி ஒருத்தர்ட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எப்படி பயங்கரமான டேலண்டா இருக்கணும், புத்திசாலி குணம் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கும். சுக்கிரன் கலைக்கு அதிபதி, ஆண்களுக்கு மனைவிக்கு அதிபதி, இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறை, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இனிப்பு சம்மந்தப்பட்ட பேக்கரி, அடுத்து பெரிய பெரிய இந்த கிஃப்ட் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் உள்ள கலை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டும். தயவு செய்து கன்னிராசி என்பர்களே, இது ஒரு பொது பலன் எடுங்க. ஏன் நான் ஒரு பொது பலனை எடுக்க சொன்னா என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, நம்ம இந்த நீங்க ஒரு மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திர நட்சத்திரம், அடுத்து அஸ்த நட்சத்திரம், அடுத்து சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், இதுவரை பிறந்திருப்பீங்க. எல்லாருக்கும் திசாபுத்தி ஒரே மாதிரி நடக்காது. அடுத்து இன்னொன்னு, எல்லாரும் ஒரு லக்னத்துல பிறக்க முடியாது. நீங்க பிறந்த நேரம் சொல்லுவாங்களே, நீ இத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த லக்னம் விழுவுது, இந்த லக்னத்துல இருந்து இந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, இந்த கிரகம் சரியில்லை பாருங்க, இந்த கிரகத்துடைய திசை புத்தி வருணம் வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும், இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, எதை வச்சு சொல்லுவாங்க. நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, உங்க உயிர் புள்ளி லக்கண புள்ளி, அதை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் பிறந்த தேதி பிறந்த நேரம் கரெக்டா எழுதி வைப்பாங்க ஜாதகத்துல. அப்படி இருந்தாதான் நம்ம கரெக்டா துல்லியமா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இது நடந்திருக்கும், இது நடக்குங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோலும் நம்ம என்ன சொல்றோம்னா பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. சில பேர் என்ன சொல்றாங்க, கன்னிராசி நீ சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க, அதனால கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் தசாபுத்தி தான் வேலை செய்யும். இது இந்த வயசுல இது நடக்கணும், இது நடந்தே தீரும், இதை மாத்தவே முடியாதுங்க.
இப்ப பாருங்க கன்னிராசிக்கு இப்ப நல்லதா கெட்டதா? கன்னிராசிக்கு நல்லதா கெட்டதா? நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் அப்படியே காத்தா வீசுதுங்க, நல்லா வீசுது, சூப்பரா வீசுது, நல்ல யோகமா வீசுது. இப்படிதான் நான் சொல்லணும். ஏன்னா தசாபதி ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல எந்த கிரகம் தான் நல்லது பண்ணும் நல்லா பாத்துங்க. உங்களுக்கு சுக்கிரபகவான் பாருங்க, வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிரபகவானை சொல்றாங்க ஒண்ணு. அடுத்து 9ஆம் வீட்டு அதிபதினா வாழ்நாள் முழுவதும் இவருக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். 9ஆம் பாவம் நல்லா இருந்தா, ஒரு கிரகத்துல போய் 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை பண்ணவே பண்ணாது. இப்ப அங்க யாரு கோச்சாரத்துல வருது? சுக்கிரபகவான் வர்றாரா? ஏதோ சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல நடக்க போகுது, இது கன்ஃபார்ம், இதை மாத்தவே முடியாது. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா சுக்கிர பகவான் இப்ப அள்ளி கொடுக்க போறாரு, அப்படியே மகாலட்சுமி யோகத்தை அப்படியே அள்ளி வீச போறாரு. யாருக்கு? கன்னிராசி. அப்ப டைமிங் பக்கா இருக்குது. தசாபுத்தி நல்லா இருந்தா இங்க நல்லா இருக்கும், இல்லைன்னா இங்க ஆப்போசிட் பலன் அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா மாறிடும், நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாப்புல வரும். ஏன்னா ஆல்ரெடி யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருக்காரோ அந்த கண்ட சனி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு கேட்டா சொல்லுவாங்க. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, அப்படியே லிஸ்ட் போடலாம், ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வேலையில தடை, சொத்துல பிரச்சனை, எனக்கு கடன் பிரச்சனை, இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, எனக்கு திருமண வரன் பாக்குறாங்க இன்னும் அமையல, தள்ளி தள்ளி போகுது, இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு ஆனா திருமணம் பண்ண முடியல, படிப்பு கல்வி சரியா இல்லை, அரசாங்க வேலைக்கு நான் முயற்சி பண்றேன், அரசாங்க வேலையும் தள்ளி தள்ளி போகுது, ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல, நான் வெளிநாடுக்கு வேலை ட்ரை பண்றேன், இன்னும் வேலை மார்ச் மாசத்துல இருந்து ட்ரை பண்றேன், இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குங்கிறாங்க, ஆனா வேலையில ஜாயின் பண்ண முடியல. யார் ஜாதக சனி கெட்டு போயிருந்தாலும் கேட்டு பாருங்க, இப்ப ரீசெண்டா கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கா இல்ல கணவன் மனைவி ஒற்றுமையிலையா இல்ல திருமணத்தை தடையா, இதுல ஏதாச்சும் ஒண்ணு தடை இல்லைன்னு கேட்டு கேளுங்க, ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு தலையாட்டுவாங்க. ஏன்னா கன்னிக்கு அவ்வளவு தடைகள் இருந்துச்சு, படிப்பு கல்வியும் சரி, வேலையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி. 10ல குரு வந்தோன்னா ஒரு சில பேருக்கு இந்த மே மாசத்துல இருந்து அப்படியே ஒரு தொழில் ஒரு மந்தமான தன்மை, ஜாதக குரு சரியில்லைன்னா, இது எல்லாமே கேட்டீங்கன்னா இதை எதுலையுமே மாற்று கருத்தையே சொல்ல மாட்டாங்க. ஆனா மருத்துவமனைக்கு ஒரு சில பேர் போயிருப்பாங்க, ஒரு செலவுகள் பண்ணியிருப்பாங்க, சுப செலவா நிறைய வந்திருக்கும். இது மாதிரி நிறைய தடையை சந்திச்சது கன்னி கன்னி கன்னி. இப்ப பாருங்க கன்னியை எடுக்கக்கூடிய ராஜயோகத்தை பாருங்க, சரியாந்திர ராஜயோகம், செம்மையான வாழ்க்கை வாழ போறாங்க. அதான் சொல்லிட்டேன்ல, ஃபர்ஸ்டே உங்களுக்கு வந்தவொடனே உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு, இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். சுக்கிர பகவான் மட்டும் ஜாதகம் நல்லா மட்டும் இருந்துட்டாருன்னு வச்சுக்கலேன், உங்களை யாராலும் இப்ப அசைக்க முடியாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னி ராசி. இப்ப கொடுப்பாரு பாருங்க சுக்கிர பகவான் முதல் யோகம், திருமணம், பிடிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணு ராஜான்னு தான் சொல்லுவார்.
ஏன்னா அவர் மூணாம் இடத்தை பாக்குறாரு. புது பெண்ணா பழைய பெண்ணா, உங்களுக்கு ஏதோ விரும்பிட்டீங்க ஒரு பெண்ணை, அந்த பெண்ணை கல்யாணம் முடிப்பேனா முடிக்க மாட்டாங்க. இப்ப முடிக்க போறீங்க, அது கன்ஃபார்ம். ஏழுல சனி பகவான் நல்லா இருந்து சூப்பராக திருமணத்தை முடிச்சு கொடுப்பார். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலையை கொடுப்பாரு பாருங்க, நல்ல வேலையா, அதுவும் உயர்ந்த ஒரு பொறுப்பான வேலை. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தா உயர்ந்த பொறுப்பு போகணுங்க, ஒரு வருமானம் போய் உயர்ந்த இடத்துக்கு எடுத்து உங்க பேச்சுத்தன்மை உங்களை பெரிய அளவுக்கு கொண்டு போக போகுது. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கணும், ஒரு லெவலுக்கு பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி இந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுக்குது. நான் இங்க கெட்டது சொல்ல வரல. ஜாதகத்துல யாருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பா இங்க கெட்டது நடக்கும். இல்லைன்னா இப்ப பாருங்க, வேலை உத்தியத்துல வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். வீட்டுல கணவனையும் புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணம் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய வரும். நீங்க இப்ப இடமோ வீடோ எதுவும் வாங்குற பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி தான் பண்ணிருப்பீங்க, முடிஞ்சா இப்ப பண்ணிக்கோங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைய போகுது. இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது, பாத்துக்குங்க கன்னிராசி அன்பர்களே. டைமிங் பக்காவா இருக்குது, கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் கன்னியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு ஐடிஐ ஃபீல்ட்ல இருக்கேன், பேங்க்ல வேலை பார்க்குறேன், இல்லை ஷேர் மார்க்கெட்டிங் வேலை பார்க்குறேன், இது மாதிரி வேலைன்னா சூப்பராக இருக்கும். தொழில் பண்றவங்க இப்ப ஜாதகத்தை சூரியனும் குருவும் திக்பலமா இருக்குங்க. சனி பகவான் மட்டும் நல்லா இருந்தா தான் இப்ப தொழில நீங்க பெரிய லெவலுக்கு சாதிக்கலாம் பாத்துக்கோங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம், பத்தாம் வீட்டு அதிபதி குரு சூப்பரா இருக்கா, இங்க சூரியனும் சேர்ந்து இருக்கு. அப்ப தொழில பெரிய லெவலுக்கு சாதிக்கலாம். வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் வருது. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை இப்ப பேஸ் பண்ணிருக்கீங்க. இப்ப ஏதாச்சும் ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்கலாம், லோன் இப்போ உடனே கிடைக்கும். ஏதோ காசு பணம் உங்களுக்கு ஏதோ வரணும், ஒண்ணு இடம் மூலியமா வரணும், இல்ல வீடு மூலியமா வரணும், இல்ல லோன் மூலியமா வரணும். ஏதோ ஒரு காசு பணம் பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க. எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை எழுதணும்னு ஆசை இருக்குது? ஆனா குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை கண்டிப்பா வந்துருங்க, இது கன்ஃபார்ம், இது மாத்தவே முடியாது. ஏன்னா சூரியனும் குருவும் சேர்ந்து நாலாம் இடத்த குடும்பஸ்தானத்தை பாக்குறாங்க. இப்ப யாருக்கோ அரசாங்க குடும்பத்துல அரசாங்க வேலை வருது, ஏதோ அனுகூலமா வருது, பாத்துக்கோங்க. கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் பிசினஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். நகரை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, லாட்ரி அடிக்குமா அடிக்காதான்னு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. யார் ஜாதக தசாபதி நல்லா இருக்கு, இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% அடிக்குங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெருங்கொண்ட பணம் லாட்ரி யோகம் வருது. மாமனார் மாமியார் உறவு நல்லா இருக்கும், லாட்ரி யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் நிறைவு கிடைக்கும். மேல் படிப்பு பட்ட படிப்பு படிக்கிறாங்கன்னா அங்கேயே நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். வேற கன்றி விட்டு வேற கன்றி வேலை மாறலாம்.
நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வருது. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் பார்த்துங்க. நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் சூப்பரான நட்சத்திரம் தெரியுங்களா? முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும்? உத்திர நட்சத்திரம். உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும், எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும். இப்ப பாருங்க, நீங்க சொந்த காலை நிற்கக்கூடிய தகுதி வரும் பாருங்க. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஏதோ ஒரு சுப செலவு, சுபகாரியம் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மைண்ட் தாட்டு ஓடும். நம்ம சொந்த காலை நிக்கிற தைரியம் வரும் பாருங்க. பயங்கரமான ஒரு லெவலுக்கு போக போறாங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க. ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்குள்ள உங்க லைஃபே மாறுது. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், பயங்கரமான திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ போறாங்க. இனிமே பெருங்கொண்ட பணமோ லாபமோ இன்கமோ தொழில ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா தேடி வருது பாருங்க. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாக்குறாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், மாநில அரசாங்கம் இருக்கட்டும், ஒரு 10 பேர் மதிக்கிறாப்புல நீங்க போகக்கூடிய அமைப்பு. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், நிறைய பேருக்கு பாருங்க. குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், அரசியல் ஃபீல்டா இருக்கட்டும், நல்லா சாதிக்கக்கூடிய நிறைய ஒரு மெயினா ஆசிரியர் வேலை, நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், அந்தஸ்து, கௌரவம், எல்லாத்துக்கும் ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட சூப்பரா இருக்கும் பாருங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல இனிமே வெற்றியா வரும், இனிமே தோல்விக்கே வேலை இல்லை. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது. ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு லைஃபே நொந்து போயிட்டாங்க. இப்பதான் நிம்மதிங்கிற தருணம் வருது. ஆனா சுப செலவு சுபகாரியம் ஏதோ பண்ண போறாங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகள் ஒரு மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. நல்ல ஒரு காரியத்துல வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.